வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். அரசமங்கலம் அரசு பள்ளிக்கு நடிகர் தாடி பாலாஜி பீரோ ஒன்றை பரிசளித்தார். இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் அருகே உள்ள அரசமங்கலம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நகைச்சுவை நடிகர் தாடி பாலாஜி 12,000 மதிப்பிலான இரும்பு பீரோ ஒன்றை வழங்கி மாணவ மாணவிகளுடன் கலந்துரையாடினார். நகைச்சுவை நடிகர் தாடி பாலாஜி கூறும்போது, தன்னுடைய சக்திக்குட்பட்டு அரசு பள்ளிகளுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை செய்து வருவதாகவும், அரசு பள்ளிகளை ஏளனமாக யாரும் கருதக்கூடாது, அரசு பள்ளியில் திறமையான ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு சிறப்பாக கல்வி புகட்டுவதாகவும், இதனால் அரசு பள்ளிகள் முதன்மை இடத்தில் இருப்பதால் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நன்றியை தெரிவிப்பதாக கூறினார். செல்போனில் டெக்னாலஜி என்ற பெயரில் வளர்ச்சியும் இருப்பதாகவும், தேவையில்லாத விஷயங்களும் இருப்பதாகவும், கல்வி பாதிக்கப்படுவதோடு மனரீதியான பாதிப்புகள் மாணவர்களுக்கு உள்ளதாக கூறியுள்ளார்.
அதை தாடி பாலாஜியே வந்துட்டு அரசு பள்ளியில் படித்தவர் தான் ஆரம்பத்தில். அவங்களை வந்து பார்த்தா பயங்கர சந்தோஷம். நல்லா படிங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அவங்கக்கிட்டையும் வந்து சொல்லுங்கள், அரசு பள்ளியில் எவ்வளோ நல்லா ஒரு ஆசிரியர்கள் வந்து எவ்வளோ விஷயம் கற்றுத் தராங்கன்னு. ஒரு சிம்பிள் விஷயம், அரசு பள்ளிங்கிறது வந்து வறுமையின் அடையாளம் இல்லை, நம்ம பெருமையுடைய அடையாளம். அது வந்து நல்லா படிங்க. நம்ம தமிழக முதல்வர் வந்து நிறைய அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்க நிறைய சலுகைகள் பண்ணி கொடுத்துருக்காரு. நிறைய விஷயங்களை பண்ணுறாங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு டீச்சர்ஸ் இருக்காங்க. அதுக்கு மேலே அப்பா அம்மா வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் படித்தாலும் உங்களை கஷ்டப்பட்டு எப்படியாவது ஒரு நிலைமை கொண்டு வரணும்னு பாடுபடுறாங்க அவங்க அப்பா அம்மா. அவங்களுக்கு நீங்கள் வந்து பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். இங்கே இருக்கிறவங்க நாளைக்கு இதே ஸ்கூலுக்கு கூட டீச்சராக வரலாம், அது சொல்ல முடியாது. நிறைய விஷயம் நடக்கும். ஒரு ஒரு இடத்துல வந்து இதே இடத்துல ஒரு நடிகர் வரலாம், யார் வேணால் வரலாம். பட் எடுக்கக்கூடிய முயற்சி தான். நம்ம இருக்கிற இடத்த நம்ம வந்து அதை வேறு லெவலில் மாற்றிக்கணும். இன்றைக்கி பாலாஜி இந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்னா படிப்படியாக வந்து என்னுடைய ஆசிரியர்கள் என்னை ட்ரெயின் பண்ண விதம், எங்கள் அப்பா அம்மாவுடைய கஷ்டம் எல்லாத்தையும் மைண்டில் வச்சு தான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். டெஃபினட்டாக நீங்களும் பெரிய லெவலுக்கு வருவீங்க. ஒன்றுமேல போன வருஷம் வந்து கவர்மெண்ட் பள்ளியில் படித்த பாப்பா தான் அவங்க, லத்திகா ஸ்ரீன்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணு பேர், அரக்கோணம். அவங்க வந்துட்டு தமிழில் 100க்கு 100 வாங்கினாங்க.
G3 செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.